ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா கன்னி முகத்தை விட்டு வேறெதையும் தெரிய. வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி எம்மா இங்கு மங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. குடியிருப்போம் குண்டு கிளிய கொஞ்சி கிடப்போம் வாடி வெடியே ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்ச சம்மதம்னு சொல்லு கிளியே. சாமத்தில வாரேன் எம்மா சாமந்தி புத்தாரேன் கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போற. சந்தனங்கரைச்சி பூசணும் எனக்கு முத்தையங்கணக்கு மொத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி பொண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.